இப்போ வாஸ்துல வந்து தவறு நிகழ்ந்துருச்சுன்னா, இப்போ நம்ம சார் கேட்டுட்டு போன மாதிரி தான், இடித்தல், உடைத்தல், புதுப்பித்தல், மாற்றி அமைத்தல். ஸோ இதுதான் என்னோட தரப்பில் சொல்லக்கூடியது. அதை வந்து சரி பண்ணுறதுக்கு தான் நான் வந்து ஆலோசனை கொடுப்பேன். நான் சில கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சில கட்டுமானங்கள் வந்து தன்னை சரிப்படுத்திக்கவே முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, ஆல்டர்னேட், சார் நீங்கள் இன்னொரு வாடகை வீட்டுக்கு போயிடுங்க, அல்லது இன்னொரு வீடு கட்டி போயிருங்க, தற்காலிகமாக இன்னொரு வீட்டுக்கு மாறிடுங்க, நீங்கள் பெட்டராக ஃபீல் பண்ணதுக்கு பிறகு இந்த வீடு எதையாவது பண்ணிக்கங்கன்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரியான ஆட்களுக்காக வேண்டியே இந்த வாஸ்து எந்திரங்களும் மீன்களும் வளர்க்குறவங்க பெரிய வலை விரித்து வச்சுருக்காங்க. ஒரு பெரிய மார்க்கெட்டிங் நடக்கிறதுங்க. அந்த அரோமா மீன்ற ஒரு ஒரு வகையான மீன், அது வந்து சாப்பிட முடியாது, அது அழகுக்காக வளர்க்கக்கூடிய மீன். அது எப்படி வந்து அந்த கலர் ஃபிஷ் இருக்குல்ல, அந்த மாதிரி அது ஒரு டைப் ஆஃப் மீன். அது வந்து அதாவது இப்படி பெருசாக வளராது, நீளமாக வளரக்கூடியது. அதை வந்து சேல் பண்ணுறாங்க. அது பத்தாயிரம் ரூபாயிலிருந்து ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா வரைக்கும் இருக்குது. மீன் கலர் மீனை வாங்கி வைக்கிறதாலையோ இல்லை வாஸ்து மீனை வாங்கி வைக்கிறதாலையோ வாஸ்து சரியாயிட போகிறதில்ல, பிரச்சனையும் சரியாயிட போகிறதில்ல. வாஸ்து மீனை விற்கிறவர் நல்லா இருப்பார். சில ஆயிரங்களை கொடுத்து வாங்கி அவங்க மார்க்கெட்டிங் பண்ணும்போது பல ஆயிரங்களில் பண்ணுறாங்க. அது எனக்கே தெரியும். அதிகபட்சமாக அந்த மீனுக்கு விலை வந்து ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் தான். இவங்க விற்கும்போது லட்சத்தில் விற்கிற கேஸஸ் எல்லாம் பார்த்துருக்கிறேன் நான்.